ஸ்டாலின் இருந்தா இப்படி நடந்திருக்காது சிபிஐ விசாரணையில் புலம்பிய விஜய், அதிருப்தி அடைந்த அதிகாரிகள். கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணையால் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மிகுந்த மன வருத்தத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் 15 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த விசாரணையில் ஆரம்பத்தில் சாட்சியாக கருதப்பட்ட விஜய் தற்போது சிபிஐ அதிகாரிகளின் துருவி துருவி கேள்விகளால் சந்தேகத்திற்குரிய நபராக மாற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக திருச்சி கரூர் பயணத்தின் போது இடையில் ஒரு மணி நேரம் வாகனம் நிறுத்தியிருந்தது மற்றும் போன் சிக்கல் தொடர்பான ஆதாரங்களை காட்டி சிபிஐ அதிகாரிகள் கேட்ட கேள்விகளுக்கான பதில் அளிக்க முடியாமல் அவர் திணறியதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணையின் போக்கு விஜய்க்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு காவல்துறையினரையே இந்த வழக்கு விசாரித்திருக்கலாம். சிபிஐ விசாரணை கோரியது தவறான முடிவோ என்று அவர் தனது நெருங்கிய வட்டாரத்தில் புலம்பியதாக செய்திகள் தெரிவிக்கிறது. தமிழக காவல்துறை விசாரித்திருந்தால் ஒருவேளை அரசியல் ரீதியான நெருக்கடிகள் வந்திருந்தாலும் அதனை மக்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அரசியல் மைலேஜ் தேடியிருக்க முடியும் என்றும், ஆனால் மத்திய அரசின் கீழ் உள்ள சிபிஐ விசாரணை முற்றிலும் வேறு திசையில் செல்வதாகவும் அவர் கருதுகிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் மென்மையான போக்கை கையாண்டதாகவும், ஒருவேளை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் விசாரணை இருந்திருந்தால் இவ்வளவு நெருக்கடி ஏற்பட்டிருக்காது என்று விஜய் எண்ணுவதாக கூறப்படுகிறது. சிபிஐ அதிகாரிகள் கேட்கும் குறுக்கு கேள்விகள் மற்றும் வழக்கின் குற்றப்பத்திரிகையில் தனது பெயர் சேர்க்கப்பட வாய்ப்புள்ள சூழல் ஆகியவை விஜய் தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது. டெல்லி விசாரணை தன்னை அரசியல் ரீதியாக முடக்க திட்டமிடுகிறதோ என்ற அச்சமும் தவெக வட்டாரத்தில் நிலவி வருகிறது.